Kuberan YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆங்கில வருஷமும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2026 பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது மிக உன்னதமான காலகட்டங்களில் பிறக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் 6 4 10 1 வருது, சூரியனுடைய ஆட்சி வருது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க எப்பொழுதுமே வருட பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிக மிக மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது பகவான்கள், இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம் ஆகும். இதை தவிர அதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான். இந்த ட்ரிப்பு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தோம்னாக்க 2 முறை கிரக பயிற்சி குரு பகவானுக்கு இருக்கு. அது ஒன்று மே மாதம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10வது மாதமான அக்டோபர் மாதம் இருக்கு. அப்போ இந்த 2 கிரக பயிற்சிகள் குரு பகவான் என்ன சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் பயிரும், நீங்கள் இந்த ட்ரிப்பு 2 பயிற்சி இருக்கு அப்படின்னாக்கா அவர் அதிசாரம் வாங்கி கிட்டத்தட்ட 4 மாதம் வந்துட்டு போயிட்டார். எங்கே மிதுனத்துலேருந்து கடகம் வந்துட்டு போயிட்டார், திருப்பி ரெட்டாயிரம் ஆகி போயிட்டார். அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வராரு, அதுக்கு அடுத்தது அவர் சிம்மத்துக்கு வராரு. அப்போ இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பகவான் வரக்கூடியது எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகன் குரு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கிரக பயிற்சிகளை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த 3 கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலே பிறக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் ஆளும் கிரகங்களான 4 கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசியான தனுர்ல இருக்கிறாங்க. மிக பெரிய பெரிய இது 9 அப்படின்றது 1 5 9 அப்படின்றது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள் அத்தனை பேரும் ஆட்சி செலுத்துறதுக்கு சமானத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ 9ஆம் இடம் வலுப்பெறுதா? 9ஆம் இடம் வலுப்பெறுது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானானவர் 6/3/2026 பெயர்ச்சி அடைகிறாரு. எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. நாம் பார்க்கறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் டிஃபரெண்ட் வருமா? டிஃபரெண்ட் வரும். அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் படி 6/3/2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எம்பெருமான் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடம் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிறது மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கிறாரு. அவர் வக்ரம் நிவர்த்தியாகி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் 20/5/2026 மே மாதம் மாறுறாரு. எங்கேக்கு மாறுறாரு அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இந்த கர்க்கடகத்தில் பொறுத்தளவுக்கு குரு பகவான் உச்ச நிலையை அடைகிறாரு. அப்ப இந்த குரு தனக்காரகனான புத்திரக்காரனான குரு கர்க்கடகத்தில் உச்ச நிலையை அடைஞ்சு அங்கு சற்றேறக்குறைய 5 மாதம் இருக்கிறார். திருப்பி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 10வது மாதம் மாறுறாரு. எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது. சிம்ம குரு 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்துக்கு குரு வருவார். அதுதான் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இப்படி ஏற்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடம் அதாகப்பட்டது 2026வது வருடம் பிறக்குது. இந்த 2026 யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க இந்த மொத்தத்துக்கு பலன் சொல்லுவோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஒரு மாற்றி யோசிப்போம். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறவங்க, அடுத்தது வியாபாரிகளுக்கு, அதுக்கு அடுத்ததுக்கு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்களுக்கு, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வராரு. தனக்காரகனான குரு பகவான் 2ஆம் இடத்துல வர்றதுனால இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் வராரு. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சியுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அவர் சிம்ம குருவாக இருக்கிறாரு. சிம்ம குருவாக இருக்கும் பொழுது என்னென்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, கடந்த காலகட்டங்களில் தாயின் உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு, உடல்நல உபாதைகள் இருந்துச்சு, அதனால் பொருளாதார இழப்புக்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படி ஏற்பட்ட பொருளாதார இழப்புக்கள் எத்தனையும் விட்டுட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் 4ல் இருந்த கேது ஞாபக மருதியை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த ஞாபக மருதி கொடுத்ததுனால தாய் தந்தையருக்கு அவமானமானுச்சு, குழந்தைகள்னால தாய் தந்தையருக்கு அவமானமானுச்சு. அதே போல் உடல்நலம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுடைய மாத்ரு 4ஆம் இடம், இந்த 4ஆம் இடத்துல கேது பகவான் கடந்த காலகட்டங்களில் இருந்து உடல்நல தொந்தரவு கொடுத்து அம்மாவுக்கு மூலியமாக பொருளாதார விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டங்களில் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு விரயங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமணம் தடையும் தாமதமும் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ குருவுடைய பார்வை ஏற்பட்டதுனால குரு பகவானானவர் ரிஷபராசிக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. அவர் பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல வருது. கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முடக்கமும் சுணக்கமும் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு தொழிலில் உள்ள முடக்கமும் சுணக்கமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய பிரான்ச்சைசி எடுத்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய நிறுவனத்தை வெளிநாட்டில் தொடங்கி திர்ஹாம், டாலர், ரூபே போன்ற அந்நிய செலாவணிகள் குவியக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2026ஆம் ஆண்டு உண்டு. பார்த்தோம்னாக்க 9, 10க்கு உண்டான தர்ம 9, 10, 11க்கு உண்டான இந்த யோகத்துக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர். வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வேலைகளில் முடக்கம் இருந்துச்சு, சுணக்கம் இருந்துச்சு. வேலையில் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பயம் கலந்த பதட்டம் இருந்துச்சு. அந்த பயம் கலந்த பதட்டம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் கடந்த காலகட்டங்களில் பணி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பணி பாதுகாப்பு வந்துருமா? பணி பாதுகாப்பு வந்துடும். அதே போல் திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ரொமோஷன் கொடுத்து சம்பளமும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரனான குரு பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது செய்கின்ற தொழிலில் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். குருவுடைய பார்வைப்படுது. அதுவும் உச்சம் பெற்ற குரு அவர் அவருடைய வீட்டையே தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையில் பார்க்கும்பொழுது அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அதுக்கடுத்தது குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்துக்கிட்ட வந்துட்டு சனி பகவானுடைய பார்வை படலை இருந்தாலும் தொழிலில் ஒரு அலைச்சல்கள் இருக்கும். தொழில்களில் ஒரு விரக்தியான சூழ்நிலை இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், உடல் சோர்வு தன்மை இருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவானுடைய பார்வை படுறதுனால தனம் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் அதிகம். அதை தவிர மூன்றாம் நாலாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு வராரு. மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் வர்றதுனால எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். ஆனால் அந்த தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ரிஷபராசி என்பதற்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு IIT, JEE, நீட்டு போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களை விரும்பிய கோர்ஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரனான குரு பகவானுடைய அருள் இருக்கிறதுனால வேண்டிய இடத்துல பைப்பை திறந்தால் எப்படி என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதே போல் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு கேதுவும் ராகுவும் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு வரார். அதுவும் மகர ராகுவா வரார். மகர ராகுவா வரும்பொழுது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் செய்வரவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேண்டிய பர்மிட், விசா மற்றும் கிரீன் கார்டு இதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் வெற்றியாக இருக்குமா? வெற்றியாக இருக்கும்னே சொல்லலாம். சரி, இதை தவிர ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நடக்கின்ற தசாவின் அடிப்படையில், புத்தியின் அடிப்படையில், அந்தர சூட்சமத்தின் அடிப்படையில் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாளை வணங்கணும். பார்த்தசாரதி பெருமாளை வணங்கக்கூடிய நாள் அப்படின்றது வெள்ளிக்கிழமை. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த வருஷம் 2026 பிறந்த பிறகு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில பார்த்தசாரதி பெருமாளை வணங்கிட்டு வாங்க. சாமி, எனக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வணங்குறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிவிட்டு அந்த திருமஞ்சனம் தீர்த்தத்தை குடிங்க. 2, அதுக்கு போல் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலைக்கு சென்று கோவுக்கு அகத்திக்கீரை, புல், வைக்கோல், தீவனம் இதை இந்த வருஷ தொடக்கத்துலேருந்தே ஒவ்வொரு மாதமும் அங்கே பசுவுக்கு வாங்கி கொடுங்க. பசு அப்படின்றது கோமாதா. கோமாதா அப்படின்ற பொறுத்தளவுக்கு சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடிய இடம். சகல தேவதைகளுக்கு வாசம் செய்யக்கூடிய இடங்களுக்கு தேவதையை நாம் ரசித்தோம்னாக்க நமக்கு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, மொத்தத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னாக்க 2ஆம் இடத்துல உண்டான குரு பகவான் திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வார். 11ல் சனி பகவான் இருக்கார். இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்கு உண்டான காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026க்குள்ளார மேக்குள்ளார நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சு 31/12/2026க்குள்ளார நல்லபடியாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் கிடைக்காத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இந்த 2026 ஆண்டு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலைகளுக்கு நாம் படித்த படிப்புக்கு உண்டான வேலைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த அத்தனை மாணவர்களுக்கும் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டெபுடேஷன் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு புதிய புதிய பிரான்ச்சைசி தொடங்கி கடையை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி வியாபாரத்தில் மேன்மையான அலையை நடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர அரசியல் பணி செய்யக்கூடியவங்களுக்கு அரசுக்கும் உங்களுக்கும் உண்டான கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி இந்த காலகட்டங்களில் அரசோட அனுகூலமாக இருந்து உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு 2026 பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 2026 ஆண்டு அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அதி அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.